ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 4 பதிவு பார்க்குறேங்க. 4மே சென மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. கடை முளைப்பு மூன்றாம் ஈத்து கடை முளைப்பு, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. மாடு தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்லா நைஸ் மாடு, நல்லா உடசலுங்க. குறுங்கால் மாடு, நல்ல பைச்சட்டுங்க. மடிக்கட்டு பார்த்திங்கன்னா நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மடி மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. தெளிவாக இருக்குது. மடிக்கட்டு வந்து தெளிவாக இருக்குதுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 17 லிட்டர் பால் வரைக்கும் கறக்கணும் ஒரு மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. 15 லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. அந்தளவுக்கு 8 7 கேரண்டியாக கறக்கும். 15 லிட்டர் பால் குறையாது. அந்தளவுக்கு நல்லா பைச்சட்டு இருக்குதுங்க. தெளிவானபடி சப்பளை பண்ணிங்கன்னா 10 10 கறக்களவுக்கு கூட அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. மாடு நரம்படி இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது. மாடு நயம் இருக்குது, நரம்படி இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்ல பைக்கட்டு மாடு, நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றங்குறைகளுக்கு எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 15 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடி பவர் இருக்குது. மாடு நயம் இருக்குது. மடி நல்லா இலக்கம் இருக்குது. இந்த மடினா மடி வந்து முக்கால் மடி வந்துருக்கு. இந்த மடி நல்லா ஃபுல்லாக இறங்குங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிரு மாட்டோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ராத்தி மாடுங்க. விற்பனைக்கு ராத்தி கிராஸுங்க. ஒரிஜினல் ராத்தி வராது, ராத்தி கிராஸுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா தலையத்துங்க. 4 பல்லு கிடாரி, நல்ல 4 பல்லு கிடாரி, நல்ல ஜாதி பொறுப்பான கிடாரி, தெளிவான கிடாரிங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினை, 2 ஒரு நாளில் கன்று ஈண்டி விடுங்க. நல்ல மடி பவராக இருக்குது. நல்ல மடி, ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது, அந்தளவுக்கு இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்லா மென்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயும் 5 நாள் 9 லிட்டர் பால் வரை கேரண்டியாக கறக்கும். 9 லிட்டர் கறக்காட்டி கூட 4 நாள் 8 லிட்டர் பால் குறையாதுங்க. தெளிவான மாடு, ராத்தியில் தெளிவான மாடுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. 4 பல்லு தலையத்து கிடையாது. நல்ல பவரோட நல்ல மடிச்சட்டோட தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ராத்தி கிடாரியோட விற்பனை விலை 43 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நல்ல கிடாரிங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக இருக்குது. நல்ல கிடாரி, நல்லா பொறுப்பாக இருக்குது, நல்ல குணமாக இருக்குது. மடியெல்லாம் தொட்டு நீங்கள் வேணால் பொட்டாட்டம் இருக்குது. 4 காம்புகள் நல்ல காம்பு, நல்ல மடி லூஸ் இருக்குது. தெளிவான கிடாரிங்க. இந்த கிடாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா இது விற்பனை கிரு கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, வயிற்றுல இருக்குது மூன்றாம் ஈத்துங்க. மாடு நல்ல நீளம் உயரம் நல்லா பெருவட்டாக இருக்குது. மாடு கொஞ்சம் நீர்வாசி கம்மியாக இருக்குதுங்க. இருந்த பக்கம் கொஞ்சம் சரியானபடி சப்பளை பண்ணாதனால நீர்வாசி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. நரம்படி நல்லா இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக நல்லா காம்பு லென்த்தாக இருக்குது. மடி நல்லா அரை மடிக்கு வந்துருச்சு. குறைஞ்சபட்சம் ஒரு 10 to 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. மாடு தெளிவாக இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் 5, 11 லிட்டர் பால் வரைக்கும் கறந்துருக்காங்க. தெளிவாக இருக்குது. 10 லிட்டர் குறையாதுங்க. 5 5 லிட்டர் 10 லிட்டர் பால் குறையாதுங்க. பால் நல்லா திக்னஸாக இருக்குது. மாடு நல்லா நீளத்தில் உயரத்தில் இருக்குது. நல்லா கறி ஏறிச்சுன்னா மாடு முரட்டு மாடாக தெரியுங்க. இப்போ கொஞ்சம் நீர்வாசி கம்மியாக இருக்குது. மாட்டில் வந்து மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்களும் தெளிவாக இருக்குது. குறைஞ்சபட்சம் 10 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாம். தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபா சொல்லுதுங்க. அந்த கிரு கிராஸோட விற்பனை விலை 52 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி தலையத்து கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி தலையத்து கிடாரிங்க. 2 பல் கிடாரிங்க. நல்ல ஜாதி பொறுப்பான கிடாரி, நல்ல அம்சமான கிடாரி. கொம்பு கொஞ்சம் ஓடி இருக்குது. ஆனால் கொஞ்சம் நான் ஜெர்சிலேயும் ஒரிஜினல் ஜெர்சி வராது, கொஞ்சம் கிராஸ் டைப்புங்க. கிராஸ் டைப்பில் நல்லா அம்சமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. நல்லா கிடேரி பெருபட்டு இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லில் வந்து 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. இன்னும் மூணாம் நேரத்தில் தான் பல்லு சேரும். பல்லு சேரல பார்த்தீங்கன்னா மாடு நல்லா முரட்டு மாடாக வந்து சேருங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மடி வந்து உள்மடி மாடாக இருக்குது, அடைச்ச மடி சட்டாக இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி வந்து தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 3 அளவுக்கு கறக்கலாம். இல்லை 3 3 கண்ணுக்கு போக 6 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. 4 3 கறக்கலாம். ஏன்னா ஒரு 10 15 நாள் ஆகும். 10 to 15 நாள் பக்கம் 10 நாள் குறையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம மடி வருங்க. தலையத்தை பொறுத்தளவுக்கு கண்ணு போட்ட முற்படுது மடிச்சட்டை இறங்கி வருங்க. நல்ல வாய்க்கடிசான கிடேரி, 2 பல்ல தெளிவான கிடேரிங்க. குறைவான பட்ஜெட்டில் தெளிவான ஜெர்சி கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஒரு கண்ணுட்டி வாங்குற ரேட்டு தாங்க. மாடோட இருக்குது. நாளைக்கு இன்னும் 10 நாள் போனால் 2 ரூபா ஆயிடுச்சுங்க. தெளிவான கிடேரி, குற்றம் குறையில் எதுவும் கிடையாது. 2 பல்ல தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.